பொருளாதிக்க நாயகர் தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய 67வது குருபூஜையை முன்னிட்டு சென்னை வாழ் dkv சார்பில் தலைவர் முனியாண்டி வடசென்னை சங்கத்தினுடைய தலைவராக இருந்து கொண்டு நம்முடைய சமுதாய பணிகளை செய்து கொண்டு மக்களுக்கான ஒரு புரட்சி பாதைகளை இன்றைக்கு அண்ணன் அவர்கள் ஏற்றிருக்கிறார். அவருடைய பாதையையே இங்கே சென்னையிலிருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 சங்கங்கள் சார்பாக 200 பேர் வந்து நம்ம இன்னைக்கு எக்மோர்லேருந்து நம்ம பரமக்குடி நோக்கி, ஐயாவுடைய புண்ணிய பூமியான பரமக்குடி நோக்கி நம்ம இன்னைக்கு போய் கொண்டு இருக்கிறோம். இதே வேளையிலே இந்த ஒற்றுமை வந்து மேலும் மேலும் வந்து வலுப்பட வேண்டும். மக்கள் வந்து அடுத்த ஐயாவுடைய பிறந்த நாளை எப்படி வந்து அரசு விழாவாக அறிவித்த பிறகு மக்கள் எப்படி நம்ம கொண்டாட போகிறோமோ அதை பற்றி நாமெல்லாம் ஒரு கருத்தொற்றுமை ஏற்பட்டு விரைவில் அதற்கான ஒரு முயற்சியையும் இந்த நேரத்தில் எடுக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, அடுத்தபடியாக தலைவர் அவர்கள் சிறிது ஒரு 2 நிமிஷம் பேசுவாங்க. ஒரு நிமிஷம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த குரு பூஜையை முன்னிட்டு அடுத்து வருகிற அக்டோபர் 9ஆம் தேதி அரசு விழா, ஐயாவுடைய பிறந்த நாள் விழாவை சிறப்பாக கொண்டாடுறதுக்கு சமுதாய ஒற்றுமை எல்லாரும் ஒன்று சேர்ந்து வரணும்னு அழைப்போட கொடுத்து இதை வேண்டி கேட்டுக்கிறோம். எல்லாரும் நம்ம ஒத்துழைப்பு தரணும். அக்டோபர் 9 சிறப்பாக, இதோட சிறப்பாக கொண்டாடுறதுக்கு எல்லாம் முயற்சி எடுத்து வரணும்.
அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சென்னை வாழ் தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்கள் ஒன்றிணைந்து சென்னையிலிருந்து ஐயா தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய 67வது இந்த குரு பூஜை தினத்தை முன்னிட்டு சென்னையிலிருந்து வெகு பிரம்மாண்டமாக 200 பேருக்கு மேலே வந்து இந்த விழாவில் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. இந்த விழாவை சிறப்பிப்பது எப்படி சிறப்பாக நம்ம கொண்டாடிட்டு வருமோ ஆண்டுதோறும், அதே போல வருகின்ற அக்டோபர் 9ஆம் தேதி அவருக்கு பிறந்த நாள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது அரசு விழாவாக வந்து கொண்டாடப்படுகின்றது. அப்போ இந்த அரசு விழாவாக நம்ம கொண்டாடும் பொழுது மக்கள் பார்வைக்கு மிக பிரமிப்பாக நம்ம கொண்டுட்டு போகணும். அதற்காக மக்கள் வந்து இந்த வருடம் வந்து சிறப்பாக அதற்கான முன்னோட்டங்களை வந்து சங்கங்களா இருக்கட்டும், அமைப்புகளா இருக்கட்டும், பொதுமக்களா இருக்கட்டும், இதற்கான ஒரு முன்னோட்டங்களையும் கையில் எடுத்து வருகின்ற அக்டோபர் 9ஆம் தேதி ஐயா தேசிய தலைவர் இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடுவதற்கான ஒரு சூழலை வழிவகுக்கப்பட வேண்டும் என்பது அன்பான வேண்டுகோள். அனைவரும் வந்து ஐயா குருபூசை தினத்தில் வந்து எல்லாரும் கலந்து கொள்வோம், மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்வோம். எந்த ஒரு சிறிய ஒரு அசம்பாவிதம் இல்லாமலும் காவல்துறைக்கு ஒத்துழைப்போடு நம்ம சிறப்பாக செயல்பட்டு இந்த விழாவை சிறப்புடன் செயல்பட்டு ஒன்றிணைவோம். வாழ்த்துக்கள் உறவுகளே.